எனக்கு செஞ்சிருக்கிறாரா, இவ்வளவு செஞ்சிருக்கிறார் என்று சொல்லி ஆச்சரியப்படுகிற விதத்திலே கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துவீங்க. உங்க கையை இன்னைக்கு பிடிக்கிறாரு, உங்களை தோள் மீது சுமக்கிறாரு. அருமையாக அவரால் நடத்தப்படுவீர்கள். பிரியமான அன்பு உறவுகளே, நல்லவராகிய இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்றிலே கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. பிரியமானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் நித்தமும் உங்களை நடத்துவாரா? உங்களுடைய பிரயாசத்தை போட்டு, உங்களுடைய முயற்சிகளை போட்டு, உங்களுடைய பணத்தை போட்டு, உங்க திட்டத்தை எல்லாம் போட்டு ரொம்ப சோர்ந்துட்டீங்க, அப்படித்தானே? இனிமே நடக்க முடியாது, இனிமே செயல்பட முடியாது, நடக்கிறது நடக்கட்டும், வர்றதும் வரட்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை நடத்த போகிறேன், நித்தமும் நடத்த போகிறேன். நேற்று நடத்தினார், இன்றைக்கு நடத்துகிறார், நாளைக்கு நடத்துவார். ஜீவன் இருக்கிற கடைசி நொடி வரைக்கும் உங்களை நடத்துகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். அற்புதமா நடத்துவாருங்க, ஆச்சரியமா நடத்துவாரு. கண்கள் திறக்கப்பட்டு, இது எனக்கு நடந்ததா, எனக்கு செஞ்சிருக்கிறாரா, இவ்வளவு செஞ்சிருக்கிறார் என்று சொல்லி ஆச்சரியப்படுகிற விதத்திலே கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துவீங்க. உங்க கையை இன்னைக்கு பிடிக்கிறாரு. நித்தமும் நடத்துகிற தேவன் உங்களோடு இருக்கிறார், கைவிடாமல் நடத்துவார். God bless you.